யானை திருவிழா நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறோம் குறிப்பாக இந்த யானை திருவிழா நிகழ்ச்சியை வாலண்டரி அசோசியேஷன்ஸ் அதாவது சமூக ஆர்வலர்கள் அவர்கள் இந்தியா முழுவதும் இருப்பவர்கள் டெல்லி மற்றும் பல்வேறு பகுதிகளிலே எல்லாம் இணைந்து நடத்திய இந்த விழாவை துவக்கி வைப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் இன்றும் நாளையும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது இந்த இன்றும் நாளையும் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் யானைகளை எப்படி வனத்திலே பாதுகாப்பது அவைகளுக்கு எப்பொழுது ஆபத்து வராமல் தடுப்பது என்பதை பற்றி அவர்கள் விவாதிக்க இருக்கிறார்கள் அந்த அடிப்படையில்தான் இன்று இந்த துவக்க விழா நடைபெற்றிருக்கிறது பலரும் வனத்துறை அதிகாரிகள் பலரும் வந்திருக்கிறார்கள் வனத்துறை செயலர் அவர்களும் அதுபோல் டெல்லியிலே இருந்து வந்திருக்கிற லூயி ஜோசப் போன்றவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவருடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் தொடர்ந்து நாளையும் இது நடைபெறவிருக்கிறது ஆகவே யானை மட்டுமல்ல அனை தமிழகத்தில் இருக்கிற அனைத்து வனவிலங்குகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இயற்கையையும் பாதுகாக்க வேண்டும் வனவிலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய பல்வேறு நடவடிக்கைகள் கொண்டிருக்கிறார்கள் அவைகளிலிருந்து இந்த பா காட்டுப் பகுதிகளிலே இருந்து அவைகள் வெளிவராமலும் மக்கள் உள்ளே செல்லாமலும் இருப்பதற்காக மின் எல்லாம் கூட அமைத்து அவைகளெல்லாம் சிறப்பாக செயல்படுவதற்கு ஏற்பாடுகளை தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து பல்வேறு திட்டங்களை உருவாக்கி செய்திருக்கிறார்கள் யானைகள் காப்பகம் என்ற ஐந்து காப்பகங்களையும் இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள் ஆகவே அனைத்து வலை விலங்குகளையும் பாதுகாக்க வேண்டியது எந்த ஆபத்தும் வராமல் பார்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பணி அந்த மாதிரி தான் இப்போ சமீபத்திலே கூட ஜெர்மனியில் இருந்து வந்த ஒருவர் வால்பாறை பகுதியிலே அவர் தாக்கப்பட்டு அவர் இறந்திருக்கிறார் அவரே வனவிலங்கு அதிகாரிகள் போவனான்னு சொல்லியிருக்கிறாங்க இருந்தாலும் அவர் அதை மீறி சென்றதனுடைய விளைவாக அந்த விபத்து நடைபெற்றிருக்கிறது ஆகவே மக்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் வனவிலங்கு அதிகாரிகளும் அதற்கு முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் உங்கள் சார்பாக அதை கேட்டுக்கொள்கிறேன் அங்க யானைகளுக்காக வைக்கிறது வேலிகள் பல்வேறு இடங்களில் மின்வேலிகளும் அமைச்சிருக்கிறோம் அது மக்கள் போகாமல் அவங்களும் வராம இருக்கிறதுக்காக அது வெவ்வேறு இடங்கள் யானைகள் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு வேலிகள் இந்த யானைக்குள்ளே அந்த மாதிரி காட்டுக்குள்ளே போய் சுடுறவங்களாம் அந்த காலத்துலேருந்து இருக்காங்க தந்தத்துக்காக இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்றிருக்கின்றன அவைகளையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் வனத்துறையின் சார்பாக அந்த தந்தங்கள் எல்லாம் கூட கைப்பற்றப்பட்டு இன்று செய்திகள்லாம் வந்து கொண்டிருப்பதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் ரொம்ப நாளமாக அது ஏன்னால் அது ரொம்ப காஸ்ட்லி தந்தங்கள் அதற்காகவே யானையை சுடுகிறவர்கள் பல பேர் இருக்கிறார்கள் அதுக்கு அதுதான் ஒரு குழுவே போட்டு அவர்களுக்கெல்லாம் அது வெளியே வராமல் தடுப்பதற்கான பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய செயலர் அவர்களும் மற்றவர்களும் அணையிட்டு அந்த பகுதியிலே பணியாற்றுகின்ற ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அவர்களை எல்லாம் வரவழைத்து இங்கே இருக்கிற வனத்துறை மாநில அதிகாரிகள் எல்லாம் கூட ஒன்று சேர்ந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக விரைவில் அந்த போன்ற நிகழ்வுகள் நடப்பாமல் இருப்பதற்கு எல்லா நடவடிக்கைகளும் எடுத்து இதுவரையில் பல வழக்குகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது சமீபத்தில் கூட விழுப்புரத்தில் எங்கள் ஒரு இடம் கைப்பற்றப்பட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி தந்தை எங்கே இருந்தாலும் யார் வச்சுருந்தாலும் அதை கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது யானைகளால் பாதிக்கப்படுபவர்கள் யாருன்னா இருந்தால் கூட அந்த பாதிக்கப்படுபவர்களுக்கு உடனடியாக வனத்துறையின் சார்பாக நிதியும் வழங்கப்படுகிறது ஐம்பது லட்சம் ரூபாவில் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அதையும் செய்கிறாங்க ஐம்பதாயிரத்து தமிழ்நாட்டில் என்னுடைய இப்போ கிட்டத்தட்ட மூவாயிரம் கிட்டத்தட்ட இருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இருக்குது இப்போ

ஓரளவிற்கு பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்களுக்கு அரசு தரப்பிலேயே இடங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு அவர்களையும் வெளியேற்றிவிட்டு வனத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளையும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் எல்லாம் அதே ஒரே மாதிரிதான் நம்ம வேலி போடுறது மின்வேலி இதெல்லாம் சொல்கிறது வனத்துறை அதிகாரிகள் அங்கங்கே குழுவாக சென்று அவர்கள் செய்வதற்கும் அவர்களுக்கு பயிற்சியும் கொடுக்கப்பட்டு வருகிறது இருக்கிறத தான் முதல் வேலை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அதுவும் உங்களுக்கு தெரியாததில்லை யானைகளில் இந்த தாய் யானை இருக்குது பாருங்கள் அது முன்னால் தான் அந்த யானை குட்டிகள்லாம் சுற்றி சுற்றி வரும் தாய் யானைகள் தான் மெயினாக அவைகளோடு தான் எல்லாம் இருக்கும் அதனால் அதெல்லாம் பாதுகாப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படும்